எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரியது. சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதி தூதர் மீதும் நபி தோழர்கள் மீதும் நபி குடும்பத்தினர் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. என் நிகழ்வின் தலைவர் அவர்களே, சகோதரி சபரிமாலா அவர்களே, மேடையில் இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, எதிரிலே இருக்கின்ற தாய்மார்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டு பேருக்கு நான் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன். ஒன்று, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய மகளிர் அணியினர். கடந்த ஒரு மாதமாக நான் முழுமையாக இவருடைய நிகழ்வுகளை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். மிக சிரமப்பட்டு சமூகத்தின் எல்லா தரப்பினரையும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர்கள் கடுமையாக உழைத்து இந்த செய்தியை பரப்புவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்காக நான் அவர்களை பாராட்டுகிறேன். ரெண்டாவது, சகோதரி சபரிமாலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற நாளிலிருந்து இன்று வரை இஸ்லாத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டு, இறைவனின் மீது அன்பு கொண்டு, இறை தூதர் மீது அன்பு கொண்டு, சளைக்காமல் ஓயாமல் ஒழியாமல் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு வருகின்ற காட்சியையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சிலர் ஏற்றுக்கொள்வார்கள், கலிமா சொல்வார்கள், அத்தோடு வீட்டிலே முடங்கி விடுவார்கள். இது பலருடைய நிலையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் ஒரு சமூக ஆசிரியராக இருந்து எவ்வாறு களப்பணி செய்து கொண்டிருந்தார்களோ அதுபோலவே இஸ்லாத்தை ஏற்ற பின்னரும் பெண்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். நிதானமாக எந்த ஆர்ப்பாட்டமும் ஆரவாரமும் இல்லாமல் பணிகளை செய்து வருவதையும் நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக இறைவனிடத்திலே நான் துவா செய்கிறேன்.